இன்றைக்கி பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்னா என்ன, எஃப்டிஏ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். Bilateral trade agreement, free trade agreement இது எல்லாத்துக்குமே பின்னாடி ஒரே ரீசன் தான் இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது சதவீதம் ரெண்டும் ஒரே பாயிண்ட்டு தான் ரெப்ரசன்ட் பண்ணோம். என்ன ரெப்ரசன்ட் பண்ணோம்? ரெண்டு நாட்டுக்கும் இடையேயான ட்ரேடு வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குது, கோட்டாவில் மாடிஃபிகேஷன் பண்ணலாமா, டேரிஃபை குறைக்கலாமா, அல்லது டேரிஃபை முழுவதுமாக ரிமூவ் பண்ணலாமா, அதன் மூலயமா ட்ரேடு பூஸ்ட் ஆகும். ஸோ இதுதான் வந்து கோர் கான்செப்ட் பின்னாடி இருக்குது. ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. ஃபஸ்ட்டு பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் எடுத்துக்கலாம். பைலேட்ரல் அப்படின்னாலே அது எதை ரெப்ரசன்ட் பண்ணுது? ரெண்டு அப்படின்றத ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ இந்தியாவும் வேறு ஒரு நாடும், இந்த ரெண்டு நாடும் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து அவங்க ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்படி ஃப்ரேம் பண்ணப்பட்ட அந்த அக்ரிமெண்ட்டில் இதே மாதிரி கான்செப்ட் தான் இருக்கும். ட்ரேட் பூஸ்ட் பண்ணுறது, டேரிஃப் குறைக்கிறது, டேரிஃபை நில் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டு நாட்டுக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே, இதுதான் பாயிண்ட்டு. ஸோ இதில் இந்த அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன பாதிப்பு ஒரு நாட்டுக்கு வருது அப்படின்னா திருப்பியும் இவங்க வந்து கூடி பேசி உட்காந்து அதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. இது வந்து பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ எஃப்டிஏக்கு வருவோம். கான்செப்ட் ஒன்று தான். இதுலேயும் அதே மாதிரி ட்ரேட் பூஸ்டிங்கு, அப்புறம் கோட்டா அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதுக்கடுத்து டேரிஃபை குறைக்கிறது, இல்லை டேரிஃபை ரிமூவ் பண்ணுறது, இதை பற்றி இருக்கும். இந்த எஃப்டிஏ அப்படிங்கும்போது இந்தியாவும் வேறொரு நாடும் அல்லாமல் இந்தியாவும் வேறொரு நாடுகளின் கூட்டமைப்பும் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். சமீபத்தில் இந்தியா யூகே இடையே ஒரு அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆச்சு, எஃப்டிஏ வந்து சைன் ஆச்சு. இந்த யூகே அப்படின்றது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, இங்கிலாந்து, ஸ்காட்லாண்டு, வேல்ஸ், நார்த்தன் ஐலாண்டோட காம்போ தான் வந்து யூகே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த கூட்டமைப்பு வந்து இந்தியாவோட மேற்கொண்ட அந்த எஃப்டிஏ தான் நம்ம பிரதமர் போயிட்டு சைன் பண்ணி அதை வந்து அமலுக்கு வந்தது. ஓகே, ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடிய எஃப்டிஏல வந்து அதே மாதிரி, அதாவது ட்ரேட் பூஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன வழி, டேரிஃப் குறைக்கிறதுக்கு இல்லை டேரிஃபை ரிமூவ் பண்ணுறதுக்கு, வேலைவாய்ப்பு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை தாண்டி இதில் வேலை வாய்ப்புகளும் வந்து இருக்கும். ஸோ நிறைய ஸ்கில்டு ப்ரொஃபஷனலுக்கு வந்து அங்கே வந்து வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த எஃப்டிஏ அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூகே ஒரு உதாரணம் சொன்னேன். அது போக நாம் வேறு சில நாடுகளோட எஃப்டிஏ வந்து சைன் பண்ணியிருக்கோம். அதாவது ஆசியான் கூட்டமைப்பு நாடுகள், ஐ ஏஐஎஃப்டிஏ, சாஃப்டான்னு சொல்லுவாங்க, South Asian free trade agreement, அதுக்கடுத்து ஆப்டான்னு சொல்லுவாங்க, ஆசியா பசிபிக் ட்ரேட் அக்ரிமெண்ட்டு. இது எல்லாமே வந்து ஏற்கனவே பல வருஷங்களாக அமலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சில அக்ரிமெண்ட்ஸ். ஓகே, ஸோ இதுதான் வந்து ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், பிடிஏ எஃப்டிஏ.